வணக்கம் நண்பா, இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நிறைய பேர் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த கிச்சன் கான்வர்சேஷன், அதாவது சமையல் செய்யும்போது பேசக்கூடிய உரையாடல்கள், அதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவோட கண்டென்ட் என்னென்னா, பூரி செய்யும்போது நடக்கக்கூடிய உரையாடலை தான் பேஸ் பண்ணி இந்த வீடியோ நகரும். காலையில் என்ன டிஃபன், அதாவது நம்ம மார்னிங் முழிச்சதுமே கிச்சனில் போயிட்டு காலையில் என்ன டிஃபன் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா சுப நாஸ்டா கியா ஹ, சுப நாஸ்டா கியா ஹ அப்படின்னு கேட்கணும். சுப சுப அப்படின்னா காலை, டிஃபன் அதாவது காலை உணவு. இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா நாஸ்டா, நாஸ்டா. நாஸ்டா அப்படி சொன்னோன்னா காலை உணவு இல்லைன்னா டிஃபன் அப்படின்னு அர்த்தம். கியா அப்படின்னா என்ன. ஸோ காலையில் என்ன டிஃபன் அல்லது காலை உணவு என்ன அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கவங்க கிட்ட கேட்கணும்னா சுப நாஸ்டா கியா ஹ அப்படின்னு கேட்டாலே போதும். அப்போது கிச்சனில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க காலையில் பூரி மற்றும் உருளைக்கிழங்கு, அதாவது காலையில் பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா நாஸ்டாமே பூடி ஓர் ஆலு, நாஸ்டாமே பூடி ஓர் ஆலு. நாஸ்டாமே அப்படின்னா காலையில் அல்லது காலை உணவில் அப்படின்னு அர்த்தம். பூரி, பூரிக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பூடி, பூரிக்கு ஹிந்தியில் பூடி அப்படின்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்குக்கு ஹிந்தியில் ஆலு, ஆலு. மற்றும் பூரி மற்றும் அந்த மற்றும்க்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஓர், ஓர். ஸோ காலை உணவில் பூரி மற்றும் உருளைக்கிழங்கு அப்படின்னு நமக்கு வீட்டில் உள்ளவங்க கூட சொல்லணும்னா நாஸ்டாமே பூடி ஓர் ஆலு அப்படின்னு சொல்லுங்க. அடுத்ததா ரெடி ஆயிடுச்சா, அதாவது பூரி உருளைக்கிழங்குலாம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா தயார் ஹோகயா கியா, தயார் ஹோகயா கியா அப்படின்னு கேட்கணும். ரெடி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தயார், ஹோகயா கியா அப்படின்னா ஆயிடுச்சா அப்படின்னு அர்த்தம். ஸோ ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட கேட்குறதுக்கு தயார் ஹோகயா கியா அப்படின்னு கேட்கணும். அதுக்கு வீட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க இன்னும் ஆகவில்லை, அதாவது இன்னும் ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா அபிதக் நஹி ஹுவா, அபிதக் நஹி ஹுவா. இன்னும் அப்படின்னா அபிதக், ஆகவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நஹி ஹுவா. ஸோ இன்னும் ரெடி ஆகலை அல்லது இன்னும் ஆகலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் அபிதக் நஹி ஹுவா அப்படின்னு சொல்லணும்.
அப்புறமா அவங்க உங்ககிட்ட கேட்குறாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, அதாவது கொஞ்சம் உதவி பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா குச் மதத் கரோ. குச் மதத் கரோ. குச் அப்படின்னா கொஞ்சம், இதுக்கு தோடா அப்படின்னையும் சொல்லலாம். அதுவும் கொஞ்சம் அப்படிங்கிறத தான் குறிக்கும். ஹெல்ப், ஹெல்ப்புக்கு ஹிந்தியில் மதத். மதத் பண்ணு அப்படின்னு சொல்லணும்னா கரோ. ஸோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு நமக்கு நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லணும்னா தோடா மதத் கரோ அல்லது குச் மதத் கரோ அப்படின்னு சொன்னாலே போதும். அப்படி அவங்க ஹெல்ப் கேட்கும்போது நாம் அவங்கக்கிட்ட சொல்லுவோம்ல, என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், அதாவது என்ன ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கியா கர்னா ஹே பத்தாயியே, கியா கர்னா ஹே பத்தாயியே அப்படின்னு சொல்லணும். கியா அப்படின்னா என்ன, பண்ணணும்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கர்னா ஹே, சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும்னா பத்தாயியே. ஸோ என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா கியா கர்னா ஹே பத்தாயியே அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் மாவு பிசைஞ்சு கொடுங்க, அதாவது பூரி சுட ரெடி ஆகுறாங்கல்ல, அந்த பூரி மாவை கொஞ்சம் பிசைஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தோடாசா ஆட்டா கூத் லீஜியே, தோடாசா ஆட்டா கூத் லீஜியே அப்படின்னு சொல்லணும். தோடாசா, தோடாசா அப்படின்னா கொஞ்சமாக, ஆட்டாக்கு ஹிந்தியில் மாவு, பிசைஞ்சு கொடுங்க, பிசைஞ்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கூத், லீஜி அப்படின்னா கொடுங்கள். ஸோ கொஞ்சம் மாவு பிசைஞ்சு கொடுங்க அப்படின்னு நமக்கு நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லணும்னா தோடாசா ஆட்டா கூத் லீஜியே அப்படின்னு சொல்லணும். இப்போ அடுப்பில் என்ன இருக்குது, இப்போ அடுப்பில் என்ன இருக்குது அப்படின்னு நாம கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா அப் சூலே பர் கியா ஹே, அப் சூலே பர் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். இதில் இப்போ இப்போ அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் அப் அல்லது அபி ரெண்டுமே சொல்லலாம். அடுப்பு, அடுப்புக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? சூலே, சூலே அப்படின்னு சொன்னால் அடுப்புன்னு அர்த்தம். அடுப்புல அப்படின்னு சொல்கிறதுக்கு சூலே பர், சூலே பர் அப்படின்னு சொல்லணும். என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கியா ஹே. ஸோ இப்போ அடுப்பில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட கேட்கணும்னா அப் அல்லது அபி சூலே பர் கியா ஹே அப்படின்னு கேட்கலாம். நம்மளோட வீடியோஸ் நீங்கள் பார்க்குறதுனால உங்களோட ஹிந்தி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுப்பில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டோம்ல, அதுக்கு வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க டீ இருக்குது. அதாவது மார்னிங் டீ போடுவோம்ல, அந்த டீ இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சாய் ஹே, சாய் ஹே. டீ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சாய். நம்ம வீடுகள்லையும் டீனி சொல்கிறதுக்கு சாய் அப்படின்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே தான் ஹிந்திலையும். இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஹே. ஸோ டீ இருக்குது அப்படின்னு நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லணும்னா சாய் ஹே அப்படின்னு சொன்னால் போதும். நீங்கள் அடுப்பில் சட்டி வைங்க, அதாவது பூரி சுடுறதுக்கு நீங்கள் அடுப்பில் சட்டி வைங்க அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப் சூலே மே மட்கா ரக்கியே, ஆப் சூலே மே மட்கா ரக்கியே அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா நீங்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அடுப்பு, அடுப்புன்னு சொல்கிறதுக்கு என்ன பார்த்தோம்? சூலே, சூலே. அடுப்புல அப்படின்னு சொல்கிறதுக்கு சூலே மே, சூலே மே. பூரி சுடுறதுக்கு அடுப்பில் சட்டி வைப்போம்ல, அந்த சட்டிக்கு ஹிந்தியில் என்னென்னா மட்கா, மட்கா. ரக்கியே அப்படின்னா வைங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் அடுப்பில் சட்டி வைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? ஆப் சூலே மே மட்கா ரக்கியே. அவ்வளோதாங்க. இதில் அடுப்பு, சட்டிப்பானை இந்த ரெண்டு வார்த்தையும் நீங்கள் புதுசாக படிப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் அடுப்பில் சட்டி வைங்க, நான் மாவு பிசைஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்கிறதுல நீங்கள் அடுப்பில் சட்டி வைங்க நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. நான் மாவு பிசைந்து தருவேன், அதாவது நான் மாவு பிசைஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மே ஆட்டா கூதுங்கா, மே ஆட்டா கூதுங்கா அப்படின்னு சொல்லணும். நான் அப்படின்னா மே, மாவுக்கு ஹிந்தியில் ஆட்டான்னு ஆல்ரெடி நமக்கு தெரியும். பிசைந்து தருவேன், பிசைந்து தருவேன், அதாவது ஃபியூச்சர் டென்ஸ். இதுக்கு ஹிந்தியில் கூதுங்கா, கூதுங்கா. கடைசியாக ஊங்கா அப்படின்னு முடியுது பார்த்தீங்களா ஃபியூச்சர் டென்ஸ்னதுனால. அதுக்கு வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, சரி ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா அச்சா டீக்கே, அச்சா டீக்கே. அந்த மாவை பிசைஞ்சு முடித்த உடனே நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, மாவு பிசைந்து விட்டேன், அதாவது மாவை பிசைஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆட்டா கூத்லியா, ஆட்டா கூத் லியா அப்படின்னு சொல்லணும். ஆட்டா அப்படின்னா சேம் மாவு தான், பிசைந்து விட்டேன் இது பாஸ்ட் டென்ஸ். இதுக்கு என்ன வரும் லாஸ்டில்? யா அப்படிங்கிறதுல முடியும். ஸோ பிசைந்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூத் லியா அப்படின்னு முடிக்கணும்.
பூரி ரெடி பண்ணுறதுக்கு மாவுலாம் பிசைஞ்சு வச்சாச்சு. அடுத்ததாக உருளைக்கிழங்குக்கு போவோமா? உருளைக்கிழங்கு அவிக்கணும். உருளைக்கிழங்கு அவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆலுக்கோ உபால் லேனா. ஆலுக்கோ உபால் லேனா. ஆலு ஆலு அப்படின்னா உருளைக்கிழங்குன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அவிக்கணும். அவிக்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா உபால் லேனா. உபால் லேனா. ஸோ உருளைக்கிழங்கை அவிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆலுக்கோ உபால் லேனா அப்படின்னு சொன்னால் போதும். லாஸ்ட்டாக உருளைக்கிழங்கை அவிக்கிறது எப்படின்னு பார்த்தோம். அடுத்ததாக உருளைக்கிழங்கை உரிக்கவும். அதாவது உருளைக்கிழங்கை அவிச்சு முடித்ததும் அதோட தோலை உரிப்போம் பார்த்துருக்கீங்களா? அந்த உருளைக்கிழங்கை உரிக்கவும் அப்படின்னு நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்ம கிட்ட சொல்லணும்னா எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஆலுக்கோ சீல் லிஜியே. ஆலுக்கோ சீல் லிஜியே அப்படின்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்குக்கு ஆலுன்னு நம்ம பார்த்தோம். உருளைக்கிழங்கை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆலுக்கோ சீல் லிஜியே அப்படின்னா உரிக்கவும் அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம வீட்லேயும் இல்லைன்னா நம்ம யாருக்கிட்டையாவது உருளைக்கிழங்கை உரிக்கவும் அப்படின்னு சொல்லணும்னா நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? ஆலுக்கோ சீல் லீஜியே அப்படின்னு சொல்லணும். இந்த சென்டென்ஸ்லையும் உரிக்கவும் அவிக்கவும் இந்த ரெண்டு வார்த்தையும் புதுசாக படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக எல்லா வேலையும் முடிச்சிட்டு பையன் சொல்கிறான், எல்லா வேலையும் முடிந்தது, சீக்கிரம் பூரி ரெடி பண்ணுங்க. எல்லா வேலையும் முடிந்தது, சீக்கிரம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சாரா காம் ஹோகயா ஜல்தி தயார் கீஜியே. சாரா காம் ஹோகயா ஜல்தி தயார் கீஜியே அப்படின்னு சொல்லணும். சாரா சாரா அப்படின்னா அனைத்தும் அல்லது எல்லா வேலையும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த எல்லா அப்படிங்கிறத குறிக்கும். காம் அப்படின்னா வேலை, ஹோகயா அப்படின்னா முடிந்தது. எல்லா வேலையும் முடிந்தது அப்படின்னா சாரா காம் ஹோகயா அப்படின்னு சொல்லலாம். அல்லது சாரா காம் கதம் ஹோகயா இப்படியும் சொல்லலாம். சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. சீக்கிரம்னு சொல்கிறதுக்கு ஜல்தி, ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன பார்த்தோம் லாஸ்ட்டாக? தயார் கீஜியே. ஸோ எல்லா வேலையும் முடிந்தது, சீக்கிரம் பூரியை ரெடி பண்ணுங்க அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்கிறதுக்கு சாரா காம் ஹோகயா ஜல்தி தயார் கீஜியே அல்லது சாரா காம் கதம் ஹோகயா ஜல்தி தயார் கீஜியே அப்படின்னு சொல்லணும். கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் ரெடி பண்ணி தாரேன். அதாவது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் அதுக்குள்ளே ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா நம்ம வீட்டில்? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தோடா இந்தசார் கரோ மே பனாக்கர் தேத்தா ஹூம். தோடா இந்தசார் கரோ மே பனாக்கர் தேத்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னா தோடான்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். வெயிட் பண்ணு, வெயிட் அதாவது காத்திருக்கிறது. இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா இந்தசார். பண்ணுன்னு சொல்கிறதுக்கு கரோ. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு தோடா இந்தசார் கரோ அப்படின்னு சொல்லணும். நான் ரெடி பண்ணி தாரேன். நான் அப்படின்னா மே, ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பனாக்கர் தேத்தாகும். நான் ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே பனாக்கர் தேத்தாகும் அப்படின்னு சொல்லணும். இதில் ஒன்று கவனிச்சுக்கோங்க, நான் ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு ஒரு ஆண் சொன்னாங்கன்னா மே பனாக்கர் தேத்தாகும் அப்படின்னு சொல்லணும். அதே போல் ஒரு பெண் நான் ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா மே பனாக்கர் தேத்தி ஹூ. தேத்தா தேத்தி, இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு சொன்னதும் பையன் சொல்கிறான் சரி சரி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் டீகே டீகே. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் நாம் பூரி சுடுறது எப்படின்னு பார்த்தோம். இனிமேல் வரக்கூடிய வீடியோவில் சோறு பொங்குறது எப்படின்னு சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.